இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதல் புதிய கல்வி மறுசீரமைப்பை அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அது தொடர்பில் மாகாண, வலய மற்றும் கோட்ட மட்டத்தில் கல்வி மற்றும் நிர்வாக அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. இதன் முதற்கட்ட தெளிவூட்டல் வேலைத்திட்டம் வடமத்திய மாகாண சபையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது.
අපේ රට හදන්න නම් මේ අධ්‍යාපන ක්‍රමය.
எமது நாட்டை சீரமைக்க வேண்டுமெனில் எமது கல்வி முறையை மாற்ற வேண்டும். இங்குள்ள கல்வி முறை தொடர்பில் இங்குள்ள யாரேனும் திருப்தி கொள்கின்றீர்களா? இல்லை. அப்படியென்றால் ஏதாவது செய்ய வேண்டும். அதற்காக ஏதாவது செய்ய முடியாது. சரியான விடயத்தை செய்ய வேண்டும். சரியாக இயங்கும் கட்டமைப்புக்குள் நாம் இதனை செய்யப் போகின்றோமா? இல்லை. எனவே கட்டமைப்பை சீர் செய்து இந்த மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் நாம் பேசுகின்ற போது இத்தனை காலமாக செயற்திட்டங்களில் மாற்றம் செய்தோம், ஏனையவற்றில் மாற்றம் செய்யவில்லை. எனவே இவற்றை செய்வதற்கு மனித வளத்தை உருவாக்க வேண்டும். ஜனாதிபதியும் இது தொடர்பில் பேசும்போது இப்போது உள்ள ஆசிரியர்களா இதனை செய்யப் போகிறார்கள் என வினவினார். ஆம், நமக்கு ஒரு சவால் உள்ளது. அதற்கு நாம் தேவையான திட்டங்களை வகுப்போம். நாம் அனைவரும் முகம் கொடுக்கும் இந்த கல்வியில் உள்ள பிரச்சினைக்கு தீர்வு இங்கேதான் உள்ளது என்ற இணக்கப்பாட்டை சமூகத்துக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
හරි. මේ අපි හැම හැමදෙනාම මූණ දෙන අධ්‍යාපනයේ තියෙන ගැටලු වලට විසඳුම තියෙන්නේ මෙතන කියන ඒ එකඟතාවය සමාජය තුළ ඇති කරගන්න ඕනේ.